Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் Therinthu Kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த வேர்ல்டுலயே ரொம்ப ஃபாஸ்டஸ்டானது என்னன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு குழந்தையும் சொல்லும். எதுக்கு கண்ணை மூடணும்? குழந்தையும் சொல்லும் சீட்டா தான் அப்படின்னு சொல்லி. சீட்டா ஓடுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சீட்டா ஓடல, பறக்குது அப்படின்னு சொல்றதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 100% சீட்டா ஓடுறதை எடுத்தீங்கன்னா அதுல 80% சீட்டா ஏர்ல மட்டும்தான் இருக்கு. ஸோ சிறுத்தை ஏர்ல மட்டுமே 80% டிராவல் பண்ணுது. அந்த 20% இருக்கு பார்த்தீங்களா, அந்த 20% வெறும் அந்த காலை தரையில பேலன்ஸ் பண்றதுக்காக மட்டும்தான், ஃபோர்ஸுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சீட்டா வந்து அவ்வளோ வேகத்துக்கான காரணம் அது காத்தையே கிழிச்சிட்டு போறதுனால மட்டும்தான். ஸோ நம்ம ஈஸியாக அந்த ஸ்லோ மோஷன் கேமரா இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் நேரில் நீங்கள் போய் பார்க்கும்போது சலக்குன்னு போயிடும், வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி சீட்டா கிராஸ் பண்ணி போவோம். அந்த அளவுக்கான ஒரு ஃபாஸ்டஸ்ட் அனிமல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீட்டா நடக்குதான்னு கேட்டால் இல்லை, அது பறக்குது. ஒவ்வொரு லாங்குவேஜுமே அவங்களுக்காக ஒவ்வொரு வார்த்தைகளையும் மாற்றிப்பாங்க, அதோடைய அர்த்தங்களும் மாறும். இப்போ நாமளே நம்மளுடைய தமிழில் ஒரு வார்த்தை சொல்கிறோம், ஏன் வார்த்தைன்னே எடுத்துக்கோங்களேன். இதை வந்து இங்கிலீஷில் வேர்டுன்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் ஒன்று சொல்லுவாங்க, தெலுங்குல ஒன்று சொல்லுவாங்க, இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லா கண்ட்ரிஸுடைய லாங்குவேஜ்லையும் ஒரே ஒரு வேர்டு மட்டும் காமனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஹா அப்படின்னு சொல்கிறதான். யாராவது ஒன்று சொன்னாங்க உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஹா அப்படின்னு கேட்பீங்களா? அந்த ஹா அப்படின்ற அந்த வார்த்தை மட்டும் எல்லா லாங்குவேஜ்லையுமே இருக்குது, சேம் அர்த்தத்தோட அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம பேசுகிற வார்த்தைகளையே நிறையானா எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கலாம், ஆனால் அதோடைய அர்த்தங்கள் மாறும். ஆனால் இந்த ஹா அப்படின்ற அந்த வார்த்தையுடைய அர்த்தமும் சரி வார்த்தையும் சரி எந்த லாங்குவேஜ்லையும் மாறல, எல்லா லாங்குவேஜ்லையும் டிஃபால்ட்டாக அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அண்ட் இதில் குறிப்பாக அந்த ஹா அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய பேரால் யூஸ்வலாகவே பயன்படுத்தப்படுது. ஆனால் அது எந்த லாங்குவேஜுமே சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எல்லா லாங்குவேஜுக்குமே உண்டான வார்த்தை தான். விமனுடைய சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரீசெண்டாக வந்த நியூஸ் எல்லாம் கேட்கும் போது கதி கலங்குது. ஆனால் இப்படி ஒரு விஷயம் மட்டும் எங்களுடைய நாட்டில் நடக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆப்கானிஸ்தானில் இந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, விண்டோ, அது எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. நீ எந்த வீட்லையுமே விண்டோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெண்களுக்குடைய செக்யூரிட்டிக்காகவும் சேஃப்டிக்காகவும் மட்டுமே தான். விண்டோ இருந்துச்சு அப்படின்னா மேபி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்போ கதவு மட்டும் இருந்தால் போதும், ஜன்னலே வேண்டாம் தூக்கிருங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆப்கானிஸ்தான்ல ஒரு ரூல் போட்டாங்களாம். அதனால நிறைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஜன்னல் எல்லாத்தையும் இப்போ அப்ரூவ் படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பா பேசினாலும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ், அதாவது வென்டிலேஷனுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸாக நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. அதனால விண்டோஸ் அப்படின்னு அவ்வளோ பெருசாக இருக்கவே வேணாம், வென்டிலேஷனுக்காக ஹோல்ஸ் மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால ஆப்கானிஸ்தானுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பிற நாடுகள்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் ஹார்ட் பீட்டை கேட்கணும் அப்படின்னா ஹார்ட்டுக்கு பக்கத்தில் காதை வச்சு தான் பீட்டையே கேட்பாங்க. இப்படி நிறைய டாக்டர்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல இருந்தே இதுதான் ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஃப்ரெஞ்ச் டாக்டருக்கு மட்டும் எப்படிப்பா அது விமனுடைய ஹார்ட் பீட்டை கேட்க முடியும், கூச்சமாக இருக்கேப்பா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அதனால ஒரு பேப்பர் அழகா ரோல் பண்ணி அதன் மூலியமா கேட்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. துல்லியமா கேட்க முடிஞ்சிருக்கு. அதனால இதையே ஒரு இன்வென்ஷனா பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி அப்பதான் முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டெதஸ்கோப்போடைய லைஃப் அப்படியே மாற ஆரம்பிச்சது, ஒவ்வொரு டிசைன்ல வர ஆரம்பிச்சு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டெதஸ்கோப்பா மாறிடுச்சு. ஸோ யூஸ்வலா ஒரு இன்வென்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஆனா ஸ்டெதஸ்கோப்போடைய இன்வென்ஷனுக்கு முன்னாடி இப்படி ஒரு ரீசன் இருந்திருக்கு. ஸ்பாஞ்சு, அட்டை, அதுக்கப்புறம் மெழுகு, இதெல்லாம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? முன்னாடிலாம் பென்சில் எழுதிட்டா அழிக்கிறதுக்கு ஆப்ஷனே இது மூணு தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சில இந்த மரத்தூள்கள்லாம் எடுத்து அதெல்லாம் பயன்படுத்துவாங்க அழிக்கிறதுக்கு. ஆனா நம்ம ஏன் இந்த கம் எலாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கம் எலாஸ்டிக்கை யூஸ் பண்ணும்போது அது எல்லாத்த விட சூப்பரான ஆல்டர்னேட்டிவா ஒர்க் பண்ணிருக்கு. அது அப்படியே பேரை மாத்தி தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த எரேசர், ரப்பர் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. இதெல்லாமே பென்சிலுக்காக மட்டுமே தான் யூஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறமா பென்ல எழுத ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த டைம்ல மறுபடியும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபேஸை சும்மா எல்லாருமே எதை கிடைக்குதோ அதை வச்சு அழிச்சு அந்த பேப்பரை டேமேஜ் பண்ணாம நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சப்மிட் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கும். இல்லைன்னா நீங்க திருத்தமே இல்லாத மாதிரி எழுதி கொடுக்கணும். இது ரொம்ப பெரிய டாஸ்க். ஏதோ இடத்துல மார்க் அதிகமாயிடுச்சு அப்படின்னா உடனே அந்த இடத்துல நம்ம கரெக்ஷன்ஸ் பண்றோம் இல்லையா, அது எதுவுமே பண்ண முடியாது. மறுபடியும் அந்த பேப்பரை ஒன்று ரீவாலுவேட் பண்ணணும், இல்லைன்னா அந்த பேப்பரை திரும்ப எழுதி கொடுக்கணும். இன்கேஸ் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுன்னா லாஸ்ட் வேர்டில் உங்களுக்கு மிஸ்டேக் நடந்திருக்கலாம், ஆனால் டோட்டல் பேப்பரையும் நீங்கள் திரும்ப எழுதுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும். அப்படி இருந்த காம்ப்ளிகேஷனான சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே இந்த எரேசர் மாத்திருச்சு அப்படின்றது தான் மிகப்பெரிய மாற்றமா சொல்லப்படுது. எஜுகேஷனல் ஃபீல்டில் இந்த ஒரு சின்ன எரேசர் மிகப்பெரிய மாற்றத்தை பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம நம்பிதான் ஆகணும். இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.